ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்க நேரத்தை வீணடிக்கிறத விரும்பவே மாட்டாங்க. அவங்க லூஸ் டாக்கிங்லாம் விடவே மாட்டாங்க. பேசுனா ஏதாவது பிரயோஜனமாக தான் பேசணும், யதார்த்தமான விஷயங்களை பற்றி பேசணும், நடக்க போகிறத பற்றி பேசணும். இந்த மாதிரி விஷயங்களை பேசுனா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த புரணி பேசுகிறது, ஊரு கதை உலக கதை பேசுகிறது இதெல்லாம் அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. விருச்சிக ராசிக்காரங்கிட்ட மற்றவங்க பேசும்போது கூட விருச்சிக ராசிக்காரங்க போல்டாக ஸ்ட்ரைட்டாக சொல்லுவாங்க. சுற்றி வளைச்சி பேசாமல் விஷயத்துக்கு வா அப்படின்னு பேசுவாங்க. ஏன்னா சுற்றி வளைச்சி பேசுகிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு. அவங்ககிட்ட உண்மையாக பேசணும், நேருக்கு நேராக பேசணும், நேருக்கு நேராக கேட்கணும். இதுதான் அவங்களுக்கு பிடிக்கும். விருச்சிக ராசிக்காரங்க சிறந்த பேச்சாளர் அப்படின்றத விட சிறந்த பேச்சை அவங்க எதிர்பார்க்குறவங்களும் கூட. அவங்களுக்கு அரசியல் பேச்சு, மூவிஸில் இருக்கிற டைலாக்ஸு, சொற்பொழிவுகள் இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்கிட்ட யாராவது பேசுகிறீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசுங்க. சுற்றி வளைச்ச விஷயத்துக்கு வர்றாங்க, ஸ்ட்ரைட்டாக கேளுங்க. ஏதாவது உதவி வேணும் அப்படின்னா எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. இல்லை அவங்கள்ட்ட இந்த பிரச்சனை இருக்குது பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னால் அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்குவாங்க. அதை விட்டுட்டு சொல்லி காட்டுறது, குத்தி காட்டுறது, ஜாடையாக பேசுகிறது, சுற்றி வளைச்சி பேசுகிறது, இன்டெரக்டாக பேசுகிறது, டவுன் மீனிங்காக பேசுகிறது இதெல்லாம் அவங்க சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. விருச்சிக ராசிக்காரங்களும் அதேமாதிரி தான். தப்புனா தப்பு, ரைட்னா ரைட்னு கரெக்டாக பேசுவாங்க, கரெக்டாக பாயிண்டாக பேசுவாங்க, நியாயத்தை அநியாயத்தை பிரித்து பேசுவாங்க. ஸோ நான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது மாதிரி நிறைய நல்ல பழக்க வழக்கங்கள் உங்கள்கிட்ட இருக்குது, அதை வெளிப்படுத்துங்க. மற்றவங்க உங்களை பார்த்து இந்த மாதிரி தான் பேசணும், இப்படி பேசுகிறது தான் கரெக்டு, ஏதோ ஒரு பிரச்சனைனா இவர்கிட்ட நியாயம் கேட்கலாம், இவர்கிட்ட ஆலோசனை கேட்கலாம் அப்படின்னு நினைக்கணும். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துங்க, திறமையோடு வாழ்ந்து காட்டுங்க அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். ப்ளஸ் விருச்சிக ராசிக்காரங்க பேச்சில் கவனம் செலுத்தணும், கம்யூனிகேஷன் ஸ்கில், அதாவது பேச்சு திறனை வளர்த்துக்கணும். சரிங்க, அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம்.